வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 26/5/2024 அக்ஷயாவோட ட்ரா தான் பார்த்துருக்கோம். அக்ஷயா வந்து நமக்கு 653வது குழுக்கள். இதில் வந்து பேசிக்காக ஒரு சில விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். எதனால் அப்படின்னா, முதல்ல வந்து நிர்மல் கம்பெனி நமக்கு என்ன அடித்தாங்கன்னா 775ன்னு அடித்தாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஏ போர்டில் 7ஆம் நம்பர் வந்து நமக்கு எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 5 6 7 8 8 நாளாக எடுக்கவே இல்லை. 8 நாளாக அப்படியே பெண்டிங்கில் இருந்துச்சு, சரிங்களா? அதை எடுத்திருக்காங்க. 8 நாளாக எடுத்து இந்த 7ஆம் நம்பர் எடுத்து நமக்கு ஆடிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் கிடையாம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் 8ஆம் நம்பர் எதிர்பார்த்துருக்கோம். 8ஆம் நம்பர் வந்து பாருங்கள், நமக்கு எப்போ வந்தது? 8ஆம் நம்பர் வந்து நமக்கு எப்போ 4ஆம் தேதி வந்தது. அதுவும் காருண்யாவில் வந்ததுக்கப்புறம் நிர்மல் கம்பெனியில் ஒரு 8ஆம் நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான். 8ஆம் நம்பர் வரல. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருந்த நம்பர் 8ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க. நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா 7ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் 2 நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பி போர்ட்லேயே சி போர்ட்லேயே இருந்துச்சு. சி போர்ட்லேயே எடுத்துட்டாங்க. நம்ம அதான் சொன்னோம், பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. இந்த ரெண்டே நம்பர் போதும் உங்களுக்குன்னு சொன்னால் அதே மாதிரி 7ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் அழகாக ஆடிருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். ஏன்னா 7ஆம் நம்பர்லாம் ரொம்பவும் வரல. ஒரு பெண்டிங் நம்பர் 7 பெண்டிங் நம்பர், அதே மாதிரி 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரு 7, அதை 8 3ங்கிற 2 நம்பருமே பெண்டிங் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? அதே தான் கொடுத்தோம். இப்போ அடிச்சிருக்க நம்பர் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு இல்லாமல் வித்தியாசமான நம்பரை 8 7 3 நம்பர் வித்தியாசமாக அடிச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? அதான் சொல்கிறேன், எப்போயுமே வந்து அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பரை வச்சு தான் அவங்க ஆடிட்டு இருக்காங்க எப்போயுமே அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும். நீங்கள் அக்ஷயாவுடைய போன வாரம் ரிசல்ட்டை பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன அடிக்காங்க பாருங்கள். எல்லா நம்பரும் இல்லாமல் அவங்களுக்கு வித்தியாசமாக 449 அப்படிங்கிற நம்பர் அடிக்காங்க பார்த்தீங்களா? அதான் சொன்னேன், அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி அதுக்கு முதல்ல வாரம் அக்ஷயா பார்த்தீங்கன்னா நமக்கு 577ன்னு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, தெரியுதா? அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, 424 வித்தியாச வித்தியாசமான நம்பர் அடிக்காங்க. டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் அடிக்காங்க. இதுதான் நம்ம அக்ஷயாவில் சொல்லிகிட்டே இருந்தோம். அக்ஷயா அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நம்ம பர்டிகுலராக வந்து இந்த மாதிரி நம்பர்கள் வைப்பாங்க. 7 நம்பர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக, 3 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருவாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி அடித்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு 27/5/2024 நம்முடைய ஃபேவரட்டான கம்பெனி வின்வின் கம்பெனியோட ட்ரா, சரிங்களா? நம்ம வின்வின் கம்பெனியில் நாளைக்கு ஏ போர்டு என்ன நம்பர் வரப்போகுது, அதே மாதிரி பி போர்டு என்ன நம்பர் வரப்போகுது, சி போர்டு என்ன நம்பர் வரப்போகுது, அதே மாதிரி ஆல் போர்டில் என்ன நம்பர் வச்சா சேஃபாக தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி போன வாரம் வின்வின்ல அடிக்கப்பட்ட நம்பர் ஃபஸ்ட்டு வின்வின் வந்து நமக்கு 6ஆம் தேதி தான் கிடச்சிது. 6ஆம் தேதி வந்து 789 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, 6ஆம் தேதி. அதுக்கு அடுத்து நமக்கு பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனியில் வந்து 13ஆம் தேதி 13/5/2024 663 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க, சரிங்க. அதுக்கு அடுத்த வாரம் வின்வின் கம்பெனியில் வந்து நமக்கு 20ஆம் தேதி 20/5/2024 574ன்னு கொடுத்தாங்க, சரிங்களா? அப்போ 5ஆம் நம்பர் நமக்கு கொடுத்துருக்காங்க, 5 7 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு மறுபடியும் நமக்கு இப்போ வந்து 27/4 7/5/2024 நமக்கு வின்வினுக்கான என்ன நம்பர் ட்ரா பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னா ஏ போர்டு வந்து நமக்கு 4ஆம் நம்பர் தான் வரணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா 4ஆம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா 487 அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு ஃபேவரபுளாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்க. 488 அப்படின்னு நம்பர் வச்சுட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி 487 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இருக்குது. அதே நம்பர் எடுத்து திரும்ப ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 487 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் 487ங்கிற நம்பர் நிறைய இடத்துல உங்களுக்கு பேஸ்மெண்ட் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 488 வந்திருக்காங்களா? அதே மாதிரி 487 நீங்கள் கணக்கில் வச்சுக்கிட்டே வாங்க. நிறைய டைம் காமிக்கிறேன் பாருங்கள். 486. சரிங்களா? 486ங்கிற நம்பர் அதிகம் மென்ஷன் ஆகிருக்கு. அதே மாதிரி 485. சரிங்களா? இதே மாதிரி நிறைய டைம் வச்சுக்கிறதுனால நமக்கு 482 அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். 482 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எல்லா நம்பரும் வச்சுட்டாங்க. 482க்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் ஏ போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வந்து விழுகணும். அப்படி தாண்டி ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு எட்டாம் நம்பர் வரணும். எதனால் எட்டாம் நம்பர்னால் 8 2, அதாவது 882. நான் ஏற்கனவே வந்து 8 2 2ன்னு வந்துருச்சு, 822ன்னு வந்துருச்சு. இங்கே அதே நம்பர் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் நமக்கு மாற்றிடுவாங்க. மாற்றினா என்ன பண்ணுவாங்க, 8 8 4 8 8 2 அப்படி ஆடிடுவாங்க. ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் எட்டாம் நம்பர், சி போர்டில் மட்டும் ரெண்டாம் நம்பர் 882. சரிங்களா? அதே மாதிரி 822, 882 இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டுலேயே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது ஏ போர்டில் 4 அல்லது 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபேவரபுளாக இருக்கணும், வரணும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு இது எட்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கால்குலேஷனில் வருது. எட்டாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். 8 4 இல்லாமல் ஆட முடியாது நாளைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனால் மூணாம் நம்பர்னால் 8க்கு 3 ஆடணும், அப்படி தான் வருது எனக்கு. ஏன்னா 883ன்னு வரணும். சரிங்களா? 483, 483 கணக்கு. ஏன்னா 482ன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு, 432. சரிங்களா? அதே மாதிரி 488, அதே மாதிரி 487, இது எல்லாம் பார்க்கும்போது மறுபடியும் 487 கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் நமக்கு அதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் திரும்ப வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா மூணாம் நம்பர் திரும்ப அந்த இடத்துல 483 அப்படிங்கிற நம்பர் வரணும். அப்படி இல்லை அப்படின்னு 483 வரணும். 486, 486 உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏற்கனவே 486 நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் 486 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 486க்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த 86 அப்படி 82 அப்படிங்கிற நம்பரு உங்களுக்கு பக்காவாக மேட்ச் ஆயிரும். அதனால தான் அது 82க்கு நான் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நான் கொடுக்குறேன். பி போர்டில் எட்டாம் நம்பரும் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் உட்காந்துச்சுன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு 4 நம்பர் அல்லது எட்டாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பர் உட்காந்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் சி போர்ட்லையும் கொடுக்குறோம். சி போர்டில் வந்து அடித்தாங்கன்னா ஒன்று 483, 486 அதே கணக்கு அதே ஃபார்மெட் ஒரே மாதிரியான நம்பர் தான். எல்லாம் திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான தான் ஆடிட்டு இருக்காங்க தவிர மாற்றி ஆடவே இல்லை. சரிங்களா? 7 நம்பர் வச்சா 7 நம்பருக்குள்ளே சுற்றி வர மாதிரி, 4 நம்பர் வச்சா 4 நம்பருக்குள்ளே சுற்றி வர மாதிரி, 6ஆம் நம்பர் வச்சா 6ஆம் நம்பருக்குள்ளேயே சுற்றி வர மாதிரி தான் கணக்கு வச்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி தான் ஆடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நம்ம வந்து இப்போ ஏ போர்டு வந்து 8 6ன்னு 8 4ன்னு கொடுத்துட்டோம். ஏ போர்டில் எப்படின்னா 4 நம்பரை பேஸாக வச்சு ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பர் பேஸை வச்சு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னா 6ஆம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இதை தாண்டி வின்னிங் வராதுன்னு நினைக்கிறேன். நல்லாவே தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒன்று 7ஆம் நம்பராக இருக்கணும். ஏன் 7ஆம் நம்பராக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு என்ன கணக்கு வருதுன்னா 587. சரிங்களா? ஏற்கனவே வந்து நமக்கு 587ங்கிற நம்பர் நமக்கு ஏற்கனவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 587 மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்பு 585ன்னு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? மேலே வந்து பார்த்தீங்கன்னா 585. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பேஸ் பண்ணி பாருங்கள், நிறைய நம்பர் இருக்குது. 588. சரிங்களா? அதே மாதிரி 500 பேஸ் பண்ணி நமக்கு நிறைய நம்பர் கொடுத்துருந்தாங்க. 587, 583. அதே கணக்கில் நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். 583, 587 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் 7ஆம் நம்பர் பி போர்டில் சி போர்டில் வருதான்னு பாருங்கள். சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பார்த்தீங்க. சி போர்டில் 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர். என்னங்க திடீர்னு 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், பி போர்டில் 5ஆம் நம்பர் எப்போ வந்தது? நிர்மல் கம்பெனியில் 770, சரி ஆமாம் 135 அப்படிங்கிறப்ப தான் வந்தது 5ஆம் நம்பர். அதுக்கப்புறம் 5ஆம் நம்பர் எங்கேயாவது கண்ணில் பார்த்தீங்க? கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி 5ஆம் நம்பர் இன்றைக்கி தான் வந்திருக்க முடியும். அதே மாதிரி தான் நாளைக்கு சி போர்டில் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. நாளைக்கு ஏதோ சி போர்டில் எதுவும் உங்களுக்கு 5ஆம் நம்பர் வச்சுருக்கீங்க, இல்லை 7 நம்பர் வச்சுருக்கீங்க, ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் வரக்குங்க வாய்ப்பு இருக்குங்க நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் 3, 7 அல்லது 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா அந்த வந்து 3 இன்றைக்கி கிடைக்கிற நம்பர் 3, 3க்கு 7, 3க்கு 5ங்கிற அந்த ரெண்டு நம்பரை பேஸை வச்சு ஆடிடுவாங்க. ஆடுறதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஒரு 0க்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுதான் கணக்கில் வருது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 836ஆக இருக்கலாம், இல்லை 867ஆக இருக்கலாம். ஸோ 867, 465 இந்த மாதிரி மெத்தடில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு செட் ஆகுது. இதில் அதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா எடுத்துக்கங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிர்மல் கம்பெனி தான், சாரி வின்வின் கம்பெனி தான். வின்வினை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த நம்பர் அப்படியே வந்து கொடுந்துரும். அப்படியே உழுகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும்னு தான் காமிக்குது. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நல்லா வின்னிங் தான் நான் கொடுத்துருக்கேன். எப்பயுமே 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இதுலேயும் 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நான் கொடுக்குறதால உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கங்க.